வணக்கம். இந்த பதிவு tet paper one படிப்பவர்களுக்கான பதிவு. இது வரைக்கும் psychology paper ஒன்ல கற்கும் குழந்தைங்கிற புக்கில் எட்டு பாடங்கள் பார்த்தாச்சு. இது ஒன்பதாவது பாடம். பாடத்தை புரிஞ்சிக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய கேள்விகளை அட்டன் பண்ண முடியும். பாடத்தை நேரடியாக படித்து மனப்பாடம் பண்ணுறீங்க அப்படின்னா பாதி கேள்விகளை அட்டன் பண்ண முடியும். இதில் இருக்க உதாரணங்களை தான் கேள்விகளாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதுலேருந்து இந்த லெசன்லேருந்து கூட நாலஞ்சு கேள்விகள் வந்திருக்கு, பார்க்கலாம். ஒன்பதாவது பாடம் பொதுமை கருத்தும் கருத்துருவாக்கமும். பொதுமையான ஒரு கருத்து எப்படி மன குழந்தைங்களுக்கு உருவாகுது, அது வளர வளர எப்படி மாறுது, எந்த நிலைமைக்கு மாறுது அப்படிங்கிறது தான் இந்த லெசனு. பேருந்து பயணம், நடைப்பயணம், கடல் வழி பயணம், விமான பயணம், இதில் எல்லாத்துலேயுமே ஒரு பொதுமை கருத்து இருக்குது. அது என்னென்னா பயணம். பொதுமை கருத்துனா என்ன அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பொதுவாக ஒன்றை பற்றி நம்ம புரிஞ்சுக்கிறது தான் பொதுமை கருத்து. நாம் நினைவு கூறும் சாயல்கள் ஒரு பொருளை மட்டும் குறிப்பனவாகவோ அல்லது பொது பண்புகள் உள்ள பல பொருட்களை குறிப்பனவாகவோ இருக்கும்போது பொதுமை சாயல்களை டேஷ் என்கிறோம், பொதுமை கருத்துக்கள் என்கிறோம். பொதுமை கருத்துக்கள் பெரும்பாலும் என்னவாக அமையும்? பொது பெயர்களாக அமையும். பொது பெயர்களாக இருக்கிற எல்லாமே வந்து பொதுமை கருத்துக்கள் தான். நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். தொடக்கப்பள்ளி நிலையில் இருக்கிற சிறுவர்கள் என் எதன் அவசியம் இல்லாமல் பொதுமை கருத்தை உருவாக்கிக்கிறாங்க. இப்போ பயணங்கிறத பற்றி அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னா என்ன செஞ்சால் போதும்? இதான் வந்து நடைப்பயணம், இதான் வந்து சைக்கிள் பயணம், இதான் வந்து ஏரோப்ளேன் பயணம் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம் இல்லையா? உண்மை நிலையை கையாள வேண்டிய அவசியமே இல்லாமல் படங்களை காட்டி கூட அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்துடலான்னு சொல்கிறாங்க. அண்ணல் காந்தியடிகள் வாழ்வு, அவர் மேற்கொண்ட வாழ்க்கை முறை எந்த பொதுமை கருத்தை அடிப்படையாக கொண்டது? அவர் எந்த மாதிரி இருந்தார்? சபர்மதி ஆசிரமத்தில் இருந்தார். அவரோட டாய்லெட்டை அவரே தான் க்ளீன் பண்ணுவார். இதெல்லாம் எதை குறிக்குது? எளிமைங்கிற ஒரு பொதுமை கருத்தை குறிக்குது. ஒரு பயணி தன்னுடைய சைக்கிள் ரிக்ஷாவில் தவறவிட்டு சென்ற நகைகளுக்கு பணங்களும் அடங்கிய கைப்பையை ரிக்ஷா ஓட்டுநர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தார். இது எதனோட பொதுமை கருத்து? நேர்மைங்கிற பொதுமை கருத்து. நான் எதையுமே சொல்ல, எல்லாமே புக்கில் இருக்கிற எக்ஸாம்பிள்ஸை தான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். வகுப்பறையில் பொதுமை கருத்துக்களை கற்பிக்கும் போது எவற்றுடன் இணைத்து கற்பிக்க வேண்டும்? இப்போ நேர்மை பற்றி சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னாக்கா நேர்மைக்கு ஆப்போசிட்டான நேர்மையின்மை, அதாவது அதர்மமாக நடக்கிறதையும் சேர்த்து சொல்லணும். உதாரணம் மற்றும் எதிர்நிலை உதாரணங்களையும் சேர்த்து சொல்லிக் கொடுக்கணும். எப்போ? பொதுமை கருத்தை கற்பிக்கும் போது. இப்போ பொதுமை கருத்தை உருவாக்குறதுக்கான காரணிகள் என்னென்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இருக்கும்போது பொதுமை கருத்து உருவாகும். பொதுமை, புதுமை கிடையாது, பொதுமை கருத்து. மாற்றம், தெளிவு நிலை, கையாளும் திறன், செயலாக்க முறைக்கான தயார் நிலை, விவரங்கள் கிடைத்தல். ஒரு மாற்றம் இருக்கும்போதும், அதாவது மாணவர்கள் ஏற்கனவே கற்ற ஒரு பாடத்தின் கருத்தின் அடிப்படையில் தற்போது படிப்படியாக மிக விரைவாக கற்றல் நடக்குது அப்படின்னா அது என்ன மாற்றம்? நேர்மாற்றம். அடுத்து செயல்முறைக்கான டேஷ் இல்லையெனில் சிறப்பான கருத்துக்களை உருவாக்க முடியாது. செயல்முறைக்கான தயார் நிலையில் இருக்கணும். இப்போ ஒன்று சொல்லித்தர போகிறோம் அப்படின்னா அதுக்கான பொருட்கள் கிடைக்கணும், அதுக்கான விவரங்கள் இருக்கணும். அதை கற்றுக்கிறதுக்கான தயார் நிலையில் மாணவர்களை வச்சுருக்கும் போது தான் அதில் கருத்துருவாக்கங்கிறது எளிதாக நடைபெறும்.
பொதுமை கருத்துக்கள் எளிமையானவை, சிக்கலானவை, கற்பனை பொருட்கள் பற்றியவைன்னு மூன்று வகைப்படுத்தலாம். அதுக்கு மேலேயும் பிரிப்பாங்க. பொருட்கள் பற்றிய பொதுமை கருத்துக்கள், அதாவது பொருட்கள் பற்றினது அப்படின்னு வரும்போது பொருட்களின் கூறுகள், பண்புகள் அப்படின்னு வகைப்படுத்த முடியும். ஒரே ஒரு பொதுமை பண்பை மட்டும் கொண்டவையை என்னன்னு சொல்லுவோம்? எளிமையான பொதுமை கருத்துக்கள்னு சொல்லுவோம். இது நிறைய தடவை கேட்டிருக்காங்க கொஷின். பொதுமை பண்பு ஒரே ஒரு பொதுமை கருத்து மட்டும் இருந்ததுன்னா அது எளிமையான பொதுமை கருத்து. அதுக்கு என்ன எக்ஸாம்பிள்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு சதுரம் அப்படின்னு சொன்னால் சதுரம், இல்லை நீளம், அப்படி இல்லைனாக்கா உயரம், அந்த மாதிரி ஒரே ஒரு பண்பை மட்டும் வச்சு ஒரு கருத்து உருவாகுது அப்படின்னா அது எளிமையான பொதுமை கருத்து. நீ வைத்துள்ளது ஒரு சதுரம், இது எவ்வகை பொதுமை கருத்து? எளிமையானது. இரண்டுக்கும் மேலே இருக்குது அப்படின்னா அது சிக்கலான பொதுமை கருத்து. சிறிய நீல நிற சதுரக்கட்டை, இது அப்படியே question paper இல் கொடுத்துருந்தாங்க, சிக்கலான பொதுமை கருத்து. இதுக்கு அடுத்த எக்ஸாம்பிள், குடியரசு நாடு என்பது எவ்வகை பொதுமை கருத்து? சிக்கலான பொதுமை கருத்து. அடுத்து இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. நீ வைத்துள்ள பந்து நான் வைத்துள்ள பந்தை விட பெரியது, இது எவ்வகை பொதுமை கருத்து? பொருட்களின் கூறுகள் பற்றிய பொதுமை கருத்து. இதில் இருக்கிற எக்ஸாம்பிள் மட்டுமே கேட்கணும்னு இல்லை, அவங்களா கூட ஒன்று ரெடி பண்ணி கேட்கலாம். இது இதை விட பெருசாக, அது அதை விட சின்னது, அவங்க இவங்கள விட உயர்ந்தவங்க, அந்த மாதிரி வர்றது எல்லாமே கூறுகள் பற்றுறது. சொர்க்கம், நகரம், வான்வீதி இதையும் கேட்டிருந்தாங்க. இது கற்பனை பொருள்கள் பற்றிய பொதுமை கருத்து. வயது வந்தவர்கள் கிரிக்கெட் விளையாட்டை தொலைக்காட்சியில் வழி பார்த்து இன்பம் அடைவது என்னன்னு கேட்டிருந்தாங்க. செயல்களின் தொகுப்புன்னு தான் ஆன்சர் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அது ஸ்கீமா, ஸ்கீமாவோட வேறு பேர் தான் வந்து செயல்களின் தொகுப்பு. இது அப்படியே கொஷினாக கேட்டிருந்தாங்க. குற்றால அருவியில் குளிக்கச் செல்லலாமா என்று கூறும்போதே அவ்வின்பத்தை நுகரும் அனுபவம் உண்டாகுது இல்லையா? ஏற்கனவே குளித்தவங்களுக்கு அந்த சந்தோஷம் தானாகவே மைண்டுக்கு வந்துடும். அதை தான் வந்து செயல்களின் தொகுப்பு அல்லது ஸ்கீமான்னு சொல்கிறோம். ஐஸ்கிரீம் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்குறத கூட சொல்லலாம். மனிதர்களிடம் இயல்பாகவே காணப்படும் இரு அடிப்படை போக்குகள் என்னென்னா ஒருங்கமைத்தல், இணங்குதல். ஒருங்கமைத்தல், இணங்குதல் இவ்விரு போக்குகளுக்கும் இடையே காணப்படும் செயல்முறை தான் வந்து சமநிலைப்படுத்தும் செயல்முறை. டேஷ் பொருந்துதல், தன்வயப்படுத்துதல் ஆகியன காணப்படுது. இணங்குதலில் தான் வந்து தன்வயப்படுத்துதலும் பொருந்துதலும் காணப்படுது. ரெண்டு போக்கு இருக்குது, ஒருங்கமைத்தல், இணங்குதல். அந்த இணங்குதலுக்குள்ளே தான் தன்வயப்படுத்துதலும் பொருந்துதலும் இருக்குது. சூழ்நிலையிலிருந்து குழந்தை பெறும் அனுபவங்கள் எவ்வாறு ஒருங்கிணைக்கப்படுகிறது, எவ்வாறு இணக்கம் பெறுகிறது என்று அக்குழந்தையின் டேஷை பொறுத்து அமையும் அப்படின்னா அப்போதைய வளர்ச்சி நிலையை பொறுத்து அமையும். இப்போ பிர்லா கோளரங்கத்துக்கு ஒரு பசங்களை கூட்டு போகிறோம் அப்படின்னா அந்தந்த ஸ்டேஜில் அந்தந்த பசங்களுக்கு எந்த எந்த அளவுக்கு அறிவு கட்டமைக்கப்படுதோ அந்த அளவுக்கு தான் கட்டமைக்கப்படும். சிக்ஸ்த்தில் போனால் ஒரு புரிதல் ஏற்படும், அதே டென்த்து லெவன்த்தில் போனால் ஒரு புரிதல் ஏற்படும். அதுதான் சொல்லியிருக்காங்க. எந்த நேரத்திலும் அறிதல் வளர்ச்சியின் அடிப்படை ஒருங்கமைத்தலும் இணங்குதலும் ஆகும். இவற்றை என்னன்னு சொல்கிறோம்? மாறா செயல் கூறுகள்னு சொல்கிறோம். இந்த மாறா செயல் கூறுகளை பற்றி சொன்னவர் தான் பியாஜே. செயல்களின் தொகுப்பு, ஸ்கீமா மற்றும் மாறா செயல் கூறுகள் இவற்றை பற்றி குறிப்பிட்டவர் யாருன்னு கேட்பாங்க, பியாஜே. இதில் எதை கேட்டாலும் பியாஜே தான் சொல்லியிருக்காரு. குழந்தையின் அறிதிறன் கட்டமைப்பு தான் எதிர்கொள்ளும் சிக்கலான கருத்துக்களை தன்வயப்படுத்தி கொள்ளும் வகையில் மாற்றம் அடைந்து கொண்டே இருக்கும். இதை எதனுடன் ஒப்பிடுகிறார் பியாஜேனா, ஃபஸ்ட்டு பால் மட்டுமே குடிக்கிற குழந்தை அதுக்கு முதல் முதல்ல வந்து சாப்பாடு கொடுக்கும்போதோ இல்லை ஏதாவது அரைச்ச கூழ் கொடுக்கும்போதோ என்ன சாப்பாடு ஃபஸ்ட்டு கொடுக்குறோமோ அதுக்கு டைஜஷன் ஆகாது, கொஞ்சம் வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்கும். மறுபடியும் அது அதுக்கு பழக்கப்படுத்திக்கும், சாப்பாடு சாப்பிட பழக்கப்படுத்திக்கும். நாமளே அப்படி தான் புதுசாக ஒரு ஃபுட்டை எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் வயிறு ப்ராப்ளம் ஆகும், அப்புறம் அதுக்கு பழகிடுவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் அறிவு கட்டமைக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தல் பற்றுதல் என்னும் இரண்டு உடல் திறன்களை பெற்ற பின் அவற்றை முறையாக இணைத்து டேஷ் என்ற உயர் செயல்திறனை பெறுகிறது குழந்தைன்னு கேட்டால், பார்த்த பொருளை பொறுக்கி எடுக்குது. பார்க்கிறது பற்றுறது ரெண்டுத்தையும் கண்டுபிடிச்சி வச்சிருக்க குழந்தை பார்த்த பொருளை போய் டக்குன்னு எடுக்கும். ஒரு பொருளை பற்றி அறிய நாம் உடல் வழியாகவோ அல்லது மனம் வழியாகவோ அதை கையாள வேண்டும். இவ்வகை செயல்களின் தொகுப்பு டேஷ் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னா ஸ்கீமா. ஒரு பொருளை பற்றி அறிஞ்சிக்கிறது, மனம் வழியாக அதை யோசிச்சுக்கிறது, மனத்தோட சேர்த்து ஒரு உருவகப்படுத்திக்கிறது, இது எல்லாமே வந்து மனதில் நடக்கிற செயல்களோட தொகுப்பு. அந்த செயல்களின் தொகுப்பை தான் என்னன்னு சொல்கிறாங்க, ஸ்கீமான்னு சொல்கிறாங்க. அறிதல் திறன் வளர்ச்சி அடைய ஸ்கீமா உடலியக்க சார்பு நிலையிலிருந்து மெல்ல மெல்ல எதை நோக்கி மாறுகிறது அப்படின்னா மனவியக்க சார்பு நிலையிலிருந்து அல்லது கருத்து நிலைக்கு மாறுது. உடலியக்க சார்புலேருந்து மனவியக்க சார்புக்கோ அப்படி இல்லைன்னா கருத்து நிலைக்கோ தான் மாறும் அறிதல் திறன் வளர்ச்சி, அதாவது ஸ்கீமா. ஸ்கீமா உருப்பெறும் தன்மைக்கேற்ற சூழ்நிலையின் அதீத திறன் வளர்ச்சி நிலைகள் நான்கு நிலைகள். கருத்தியல் நிலையும் அறிதல் திறன் வளர்ச்சி, மனசோட உருவாக்கம், இது எல்லாத்துக்குமே ஸ்கீமான்னு தான் சொல்லுவாங்க. ஓகேவா? ஸ்கீமா உருப்பெறும் தன்மைக்கேற்ற குழந்தையின் அதீத திறன் அறிதிறன் வளர்ச்சி நிலைகள் வந்து நான்கு நிலைகள். அறிதிறன் அது. ஸ்கீமா உருப்பெறும் தன்மைக்கேற்ற குழந்தையின் அறிதிறன் வளர்ச்சி நிலைகள் நான்கு. என்னென்ன அப்படின்னா, முதல்ல புலன் இயக்க நிலை. புலன் இயக்க நிலையோட வயது வரம்பு கேட்பாங்க, ஜீரோ டு ஒன்று, ஜீரோ டு ரெண்டு தான் வந்து புலன் இயக்க நிலை. செயலுக்கு முற்பட்ட நிலை வந்து ரெண்டு டு ஏழு. செயலுக்கு முற்பட்ட நிலையின் வயது வரம்பு ரெண்டு டு ஏழு. புலனீடான நிலை அல்லது பருப்பொருள் நிலை வந்து ஏழு டு பதினொன்று. அப்போது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பசங்க தான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பசங்க செயலுக்கு முற்பட்ட நிலை. புலனீடான நிலை வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பசங்க. கருத்தியல் நிலையில் உள்ள குழந்தைகளின் வயது வந்து பதினோரு வயதுக்கு மேல். கருத்தியல் நிலை எழும் பருவம் வந்து குமரப்பருவ தொடக்கத்தில் தான் வந்து கருத்தியல் நிலை தொடங்க ஆரம்பிக்கும். புலன் தொடர்பற்றவை பற்றியும் சிந்திக்க இயலும் எந்த நிலையில் அப்படின்னா, எந்த பருவத்தில் எந்த நிலையில் அப்படின்னா மன கருத்துருவாக்கம் அல்லது கருத்தியல் நிலையில தான் வந்து ஒரு இதுக்கு நமக்கு புலனுக்கே தொடர்பில்லாத ஒன்றத்தை கூட நம்ம சிந்திக்க முடியும். எப்படி அப்படின்னா, நம்ம வந்து சாப்பாடே சாப்பிடாம மாத்திரையை சாப்பிட்டே சாப்பாட்டில் இருக்க சத்தெல்லாம் நம்ம எடுத்துக்க முடியுமா அப்படின்னு யோசித்தா நல்லா யோசித்து கரெக்டாக பதில் சொல்லுவாங்க. எப்போது குமரப்பருவ தொடக்கத்தில் இருக்கிற பசங்க. பொருள்களின் நிலை பற்றிய சாயல்களை பயன்படுத்தி சிந்திக்கும் டேஷ் நிலைக்கு தான் உயருது. என்ன? மன கருத்துருவாக்க நிலைக்கு. ஒரு பொருளை இல்லாமல் அதோட சாயலை வச்சியே நம்ம அதை ஒரு கருத்தாக உருவாக்கிக்கலாம். எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சுனாமி பற்றி அறிந்த குழந்தை கடல் சிறிது உள்வாங்கி சென்றாலும் சுனாமியே என்று அச்சம் கொள்ளும். அதுதான் வந்து மன கருத்துருவாக்கம். இந்த எக்ஸாம்பிளை அப்படியே கேள்வியாக கேட்டிருந்தாங்க. தொடர்புள்ள பல கூற்றுகளை கொண்டு அவற்றில் காணப்படும் பொதுமை கருத்துக்களின் இணைப்பினை விளக்க உதவும் படம் தான் வந்து பொதுமை கருத்து படம். அடுத்து பொதுமை கருத்துக்கள் எப்போதுமே படிப்படியாக விரிந்து டேஷ் நிலையிலிருந்து டேஷ் நிலைக்கு செல்பவையாக அமையும். எளிமையான நிலையிலிருந்து சிக்கலான மேல்நோக்கு நிலைக்கு போகும். கற்பனை கற்பனை நிலைக்கு கூட போகும். குறிப்பிட்ட பாடப்பகுதியை கற்ற பின் அப்பகுதியை முறைப்படுத்தி அதிலுள்ள தொடர்பு கருத்துக்கள் அடிப்படையில் வரையப்படும் படம் தான் வந்து மன வரைபடம். பேருந்து நிலையம் என்று சொன்னால் அதனோடு தொடர்புடைய அனைத்தையும் அந்த பாடத்தை பற்றிய முழு பரிமாணமாக விளங்கும் படம் தான் வந்து மன வரைபடம். அதை பார்த்தாலே ஃபுல் கான்செப்டையும் புரிஞ்சுக்கலாம். அதாவது அந்த லெசனை பற்றி மட்டும் சொன்னால் ஒரு பொதுமையான கருத்தை ஃபுல்லாகவே விளக்குது அப்படின்னா அது பொதுமை கருத்து படம். இதோட இந்த லெசன் முடியுது. படிக்காத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் படிக்கட்டும். நன்றி, வணக்கம்.